Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து செடிகளுக்கு ஒரு சூப்பர் ஃபெர்டிலைசர் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, என் செடி நல்லா வள வளர்ச்சி இருந்தது, நிறைய பூக்கள் பூத்துது, பட் ஆனால் வந்து திடீர்னு ஸ்டாப் ஆயிடுச்சு, ரொம்ப டல்லாக தெரியுது அப்படின்றீங்களா? அதுக்கு தான் ஒரு சூப்பர் ஃபெர்டிலைசர் பார்க்க போகிறோம். இந்த ஃபெர்டிலைசரில் பார்த்தீங்கன்னா நுண்ணுயிர் பெருக்கத்தை அதிகப்படுத்துறதுக்கான நிறைய என்சைம்ஸ் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கால்சியம், விட்டமின்ஸ் அப்படி நிறைய இருக்குது. அப்புறம் செடிகளுக்கு தேவையான நைட்ரஜன் சத்து நிறைய இருக்குது. வளர்ச்சியை நல்லா தூண்டி விடும். ஸோ இதை நம்ம கொடுக்கும்போது நம்ம செடி நல்ல வளர்ச்சி இருக்கும், நிறைய பூக்கள் பூக்கும். இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ராங்கான ஸ்டெம்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த ஸ்டெம் உங்களுக்கு தெரியுதா? எவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா பெரிய ஸ்டெம்மாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ராங்கான ஸ்டெம்ஸ் எல்லாம் இருக்கும். இது மட்டும் இல்லை, அங்கே இன்னொன்று இருக்குது. இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக ஸ்டெம்ஸ் இருக்கும். ஸோ இதை வந்து எப்படி வந்து தயாரிக்கலாம் வீட்டில் அப்படின்னு பார்க்கலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த நேரத்தில் என்ன டவுட்னாலும் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கான ஃபெர்டிலைசர் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுதான் இன்றைக்கான ஃபெர்டிலைசர். இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, வெங்காயத்தோலை ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து நல்ல மோர் வந்து ரொம்ப புளிச்சிருச்சு வேண்டான்னு சொல்லி நம்ம தூரப்படுவோம்ல, அந்த மோரில் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை தான் இன்றைக்கி வந்து நம்ம செடிகளுக்கு கொடுக்க போகிறோம். வெங்காய நா தாள் வந்து நார்மலாகவே செடிகளுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்குற ஒரு சூப்பரான ஒரு பொருள். அதோட மோரை சேர்க்கும்போது எக்ஸ்ட்ராவாக நிறைய இன் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நம்ம செடிகளில் உருவாகி செடிகளை வந்து ஆரோக்கியமாக வச்சு பார்த்துக்கோ. இது வந்து நல்லா மூணு நாள் நல்லா ஊற வைக்கும்போது பார்த்திங்கன்னா, நான் ஆல்ரெடி மோரில் இருக்கிற என்சைமை விட எக்ஸ்ட்ராவாக நிறைய என்சைம்ஸ் வந்து உருவாகும். அது நம்ம செடிகளில் வந்து அந்த ட டயர்னஸ் எல்லாம் போக்கி நல்ல ஒரு வளர்ச்சியை வந்து கொடுக்கும், நிறைய மொட்டுக்களை வந்து தூண்டும். இதை ஒன் is to டென்னுங்கிற ரேஷியோவில் வந்து செடிகளுக்கு வந்து கொடுக்கலாம். பாருங்கள் எந்த லெவலுக்கு வந்து இதாக இருக்குது அப்படின்னு. வாங்க இதை செடிக்கு கொடுக்கலாம். இப்போ மணி ஏழு தான் ஆகுது. இதுக்கே வந்து செடி பார்த்திங்கன்னா எவ்வளோ வெயிலில் இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் செடிகளுக்கு தண்ணி கொடுக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக காலையிலே கொடுக்கணும். இந்த மாதிரி இலைகள் வழியாக தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வேர்களுக்கு கொடுக்கறது ரொம்பவே நல்லது. என்னோடய எல்லா செடியுமே நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. ஃபெர்டிலைசர் கொடுக்க ஆரம்பித்தாலே அவங்க அப்படியே ஹெல்த்தி ஆயிடுவாங்க. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஏதோ சூனியம் பிடிச்ச மாதிரி இருப்பாங்க, அப்புறம் நார்மல் ஆயிடுவாங்க.
இது என்னோடய வயலட் ரோஸ் செம்மையாக இருக்குது. உங்களுக்கு நம்ம வீடியோஸ் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். என்ன டவுட்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷனில் வரும். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங். பாய்.